ஆ மருதமணியா? மருதமணி இப்போ வரமாட்டார். இப்போ ரெண்டு வாட்டில் குளுக்கோஸ் ஏறுது, மூணாவது வாட்டிலுக்கு தான் வருவேன். நரசு பக்கத்துல இருந்தால் ஏழு வாட்டில் கூட ஏற்ற சொல்லுவேன். அவன் பாவம் காய்க்கல எம்ம எலும்பை சுமந்துக்கிட்டு அவனை தண்ணியில் நடக்க விடலாமாடா? ஏற்கனவே குளிர் ஒத்துக்கிறான், அது விடக்கு விடக்குன்னு உதவிவேன். இப்போ தண்ணியில் வந்தேன்னா என்கிட்ட சொல்கிறேன், காலு கொஞ்சம் உறங்குதுடான்றேன். அவனை வச்சுக்கிட்டு பாவம் எங்கள் அண்ணன் தான். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், எல்லார்ட்டையும் ஒரு திறமை இருக்கு. மருதமணி அண்ணன்ட்ட உள்ள திறமை என்கிட்ட கிடையாது, என்கிட்ட உள்ள திறமை மருதமணி அண்ணன்ட்ட கிடையாது. ஒரே ஒரு விஷயம், என்ட்ரன்ஸ் அப்படின்னா நாடக துவக்கம். இந்த துவக்கத்தை எந்த மேடையிலும் செய்வது எம்கேஆர் தான். அண்ணன் வருவார், இருங்க ப்ரோ, ஒன்றும் தப்பா சொல்லலை. ஒரே ஒரு விஷயம், அண்ணன் வருவார். மருதமணி மருதமணின்னா மருதமணி மட்டும் தனியாக வந்து ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. இங்கே ஒரு வாகனம் ஐம்பது பேர் ஏறி நீ உட்காந்துட்டாலும் ஓட்டுநர் இல்லாமல் ஓட்ட முடியாது. முத ஓட்டுறது நான் தான், அடுத்து வந்து பேசஞ்சரை டிக்கெட் போட்டு இறக்குறதே மருதமணி அண்ணன் வேலை. நான் லட்சுமணன் என்றால் எங்க அண்ணன் ராமர், அவ்வளவுதான். எங்களுக்குள்ளே ஒற்றுமையாக நாங்க நாடகத்தில் நடிச்சு இந்த ஊர்ல மக்களை சிரிக்க வச்சு நாங்க வர்றோம். எங்களுக்குள்ளேயே நீ அருவா எடுத்து கொடுத்துருவ நீங்க தான். என் தலைவா ஆய் ஊயின்னு கத்தும் போது ஒரே ஒரு விஷயம், இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு வர்றீங்க, வரும்போது நான் சொல்லணும் சத்திரக்குடின்னு பாடிக்கிட்டு, என் தம்பி தான் சத்திரக்குடி கண்ணே, என் ஆளு நல்ல பையன், வந்தா டீ வாங்கி தருவேன், அப்படி ஒரு பையன் நான் சொன்னா பத்து பேர் நிற்கும் போது உனக்கு பெருமையா இருக்கும். அங்கே போய்கிட்டு இவன் கிருத்திரம் பிடிச்சவன் தண்ணியை போட்டான் கோத்தாமான வைவேன், குடும்பத்தை விட்டுட்டேன் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டான்னா உனக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் சொல்கிறேன், யாரும் யார் வரும்போது ஒருத்தரை பற்றி பேச வேண்டாம். அப்படி பேசணும்னா போட்டி வாட்டு பார்த்தோன்னா மொத்த நாடகத்தை கருத்தையே விட்டுருவேன். ஏன்னா நான் கிருசு கட்டவேன், என்கிட்ட பேச முடியாம தான் இந்த நாலு பேர் நீலி கண்ணீர் வடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் இங்கே. அதனால இருங்க, டான்ஸ் வரும்போது வருவார். ஏன்னா அவனுக்கு வந்து பொம்பளை வாடை அடிச்சாத்தான் பர்ஃபார்மன்ஸே வரும். அதுக்கு தான் காளை மாடு மாதிரி ஒரு பசுமாட்டை எழுத்துக்கிட்டே தர்றேன். ஆமா, நான் வந்து லேடிஸை தொட மாட்டேன், தொட்டு கைரக பதிகிற ஊற மருதமணி தான். நீ வாய்தா எடுக்க போறியா? ஒரு பாட்டு பாடிக்கிடுவான். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி அட ராமநாடு அட ராமேஸ்வரா, அவர் படுத்திருப்பது அந்த பேக்கரம்பா, அவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா,
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மர்களாம் தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா ஐயா,
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமநாடு நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது கனகி விண்ணார், தமிழக மண் மீது புகழ்ந்து விண்ணார்.
விண் மீது கணகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. அட தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். அப்துல் கலாம் ஒன்று இனி ஒரு மனிதர் பிறக்க போவது இல்லை. அவர் சாதித்து விட்டு சென்றார். அவர் சாதனைகளை நம்ம படித்தால் நமக்கும் அந்த சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். யாரு படிப்பது, எங்கே இருக்கிறது அந்த புக்கு என்று கேட்கலாம். <laughs> கிடையாது. நம்ம நம்ம குடும்பத்தை பார்க்கவே நேரம் இல்லை. அந்த குடும்பத்தையாவது ஒழுங்கா பார்த்து மற்றவர்களை போல நம்ம அத்தனை பேருமே உலகத்திலே சாதித்து விட்டு செல்லக்கூடிய சாதனை மனிதர்களாக எண்ண வேண்டும். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தனை கொண்டுட்டு ஒருத்தன் வாழ்வேன். இதே தமிழ்நாட்டில் நடக்கும். இன்னைக்கு அவ்வளோ போராமத்தனம் இருக்கு. போராம இருந்த உலகத்திலே எதையும் யோசிக்காமல் போட்டி போட்டு வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் பிழைத்துக் கொள்வார்கள். நம்மளை போறாம போறேன், நம்மளை பேசுறேன் பேசுறேன்னு வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்தீங்கன்னா சிலிண்டர் காசு கட்ட முடியாது. சிலிண்டரை தூக்கிட்டு போயிடுவாங்க. லோனாக வாங்கி வை, பைக்குக்கு லோனு, வீட்டுக்கு லோனு, எல்லாத்துக்கும் செல்லுக்கு கூட லோனு வந்துருச்சு. லோனு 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 லோனுன்னு ஏன் வர்றேன்னா கடைசியில் லோ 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 லோன் தெரிஞ்சு கடைசியில் கட்ட முடியாமல் எல்லாத்தையும் இழந்து நிற்கணும். உன்னுடைய உழைப்புக்கு எவ்வளோ உன்னால் சேர்க்க முடியுமோ அதை சேர்த்து வை. உன்னுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி வாழ கற்றுக்கிட்ட ஒவ்வொரு தமிழனும் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை பார்க்குறேன். முடிஞ்சு சொல்லு ஏய்ன்னு கத்துறேன். இந்த மண்ணில் வேணாலும் நடக்க முடியலையாடா, கால் வதியுது. எக்கோ வை கருப்பனை கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறேன். இப்போ எல்லாரும் நல்லா கவனிக்கணும். எல்லா.